الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم ملة أبيكم إبراهيم أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. ஸலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நர்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் துல்ஹஜ் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். துல்ஹஜ் மாதம் முதல் ஜும்ஆ இரண்டாவது பிறையிலே நாம் இருக்கின்றோம். வாரங்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய தினம். மாதங்களில் சிறந்தது ரமலானுடைய நோன்பு காலம். அதுபோல வருடத்தில் பன்னிரண்டு மாதங்களில் ஒரு மாதம் எவ்வாறு சிறப்பிற்குரியதோ அதுபோல அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள் அல்லாஹ்விடத்தில் சிறப்பு வாய்ந்தவை, கண்ணியமான மாதங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டியிருக்கின்றான். அப்படிப்பட்ட சிறப்பான கண்ணியமான மாதங்களில் துல்ஹஜ் மாதம் மிக முக்கியமான மாதம். துல்ஹஜ் என்று சொன்னாலேயே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவு இல்லாமல் இந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் கடந்து விட முடியாது.
ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வழிதோன்றல்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நினைவு கூறுகின்ற பொழுது உங்களுடைய தந்தை என்றே சொல்லுவார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அறிமுகம் செய்கின்ற பொழுது உங்களுடைய தந்தை என்று அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கே சொல்லுவார். நல்ல வழிமுறைகளை, சிறந்த வழிமுறைகளை, மனிதன் வாழ்வதற்கு என்னென்ன நெறிமுறைகள் தேவையோ அப்படிப்பட்ட சிறந்த வழிகாட்டுதல்களை கொடுத்து சென்ற ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய வழிமுறைகள் தான் இன்றைக்கு வரைக்கும் நாம் பல்வேறு விஷயங்களில் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதில் குறிப்பாக ஹத்னா, சுன்னத்து செய்வது, அது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறைகளில் இருந்து வந்ததுதான். விருந்தோம்பல், விருந்தாளிகளை நாம் கண்ணியப்படுத்துகிறோம் அல்லவா? வீட்டிற்கு வந்தவர்களை அமர வைத்து அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்து உணவு உபசாரம் உணவு உபச்சாரம் செய்வது, அவர்களுக்கு விருந்து அளித்து அவர்களை கண்ணியப்படுத்துவது, இவைகளெல்லாம் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையிலிருந்து வந்தவைகள் தான். நபிமார்களுடைய வழிமுறைகள் என்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஏழு எட்டு வழிமுறைகளை சொல்லி காட்டுவார்கள். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இது போன்ற வழிமுறைகளை எல்லாம் நாம் சிந்தனை செய்து பார்க்கின்ற பொழுது அதில் துல்ஹஜ் மாதம் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறாமல் அதனை கடந்து விட முடியாது. துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த ஆரம்ப நாட்கள், குறிப்பாக ஒரு பத்து நாட்கள், அல்லாஹு தாலா அருள்மறையில் வல் ஃபஜ்ர், அதிகாலை நேர தொழுகையின் மீது சத்தியமாக, ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா அந்த அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமிட்டு சொல்லுவான். இன்னும் பத்து இரவுகள் மீது சத்தியமாக, பத்து இரவுகள், எந்த பத்து இரவுகள் என்று நமக்கு திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள், குறிப்பாக இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு சொல்லி தருகின்ற பொழுது, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்களின் மீது அல்லாஹு தாலா சத்தியமிட்டு சொல்லி இருக்கிறான். இந்த ஆரம்ப பத்து நாட்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்கள், அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவை. எனவே அல்லாஹு தாலா சத்தியம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தால் அது உயர் ரகமானவையாக இருக்கும். காலத்தை அல்லாஹு சொல்லுவான் சத்தியமிட்டு, நேர காலங்களை அல்லாஹு சொல்லுவான் சத்தியமிட்டு. ஏனென்று சொன்னால் காலம், நாம் கடந்து சென்ற நிமிடங்கள், வினாடிகள், இவைகள் எல்லாம் எவ்வளவு மகத்தானவை. கடந்துவிட்ட ஒரு நொடியை நம்மால் மீண்டும் எடுக்க முடியாதல்லவா? அவ்வளவு மகத்தானவை நேரங்கள் என்பதும் காலங்கள் என்பதும். அதுபோல அல்லாஹ் உயர்ந்த அந்த கண்ணியமான மகத்துவமான அந்த பத்து நாட்களை அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவை. ஹதீசுகளில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மனிதன் செய்கின்ற அமல்களிலேயே அல்லாஹ்விற்கு ஆக பிரியமான அமல், மனிதன் செய்யக்கூடிய எல்லா நாட்களிலும் நாம் தொழுகின்றோம், எல்லா நாட்களிலும் குர்ஆன் ஓதுகின்றோம், எல்லா நாட்களிலும் தஸ்பீஹ் செய்கின்றோம். இந்த எல்லா நாட்களிலும் செய்கின்ற அமல்களை தாண்டி இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு அல்லாஹ்விடம் அங்கீகாரம் சற்று கூடுதலாக கிடைக்கும். அல்லாஹ்விற்கு ஆக பிரியமானவை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் மற்ற எல்லா காலங்களில் செய்கின்ற செயல்களை விட அல்லாஹ்விற்கு ஆக பிரியமானவை. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் நாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவை. அல்லாஹ்வுடைய பிரியத்தை நம்மளுடைய செயல்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவை. எனவே இந்த பத்து நாட்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனிதன் செய்கின்ற அமல்களிலேயே ஆக பிரியமானவை அல்லாஹ்விற்கு இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல். யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை விடவா? எல்லா அமலும் அல்லாஹ்வுக்கு பிரியமானது, அதில் ஜிஹாத் சற்று கூடுதல் அந்தஸ்திற்குரியது. அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் போர்க்களத்தில் நின்று நிற்கின்ற செயல் இருக்கிறது அல்லாஹ்விற்கு ஆக பிரியமானவை. அந்த பிரியமான அமலை விடவா இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய செயலுக்கு அல்லாஹ்விடம் அதிக முக்கியத்துவம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பிரியத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றது என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொல்லுவார்கள். ஜிஹாதை விட இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அமலுக்கு அல்லாஹ்வுடைய பிரியம் சற்று கூடுதலாக கிடைக்கும். இருந்தாலும் ஒருவர் ஜிஹாதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு தன்னுடைய பொருட்களை எல்லாம் இழந்து தன்னுடைய உயிரையும் இழந்து நிற்கிறார் அல்லவா, ஷஹீதாக, உயிர் தியாகியாக அந்த ஷஹீதுனுடைய அந்தஸ்தை பெறுகிறார் அல்லவா, அதை விட அதை அது மட்டும்தான். அது அல்லாஹ்விடம் ஆக உயர்தர ஆக உயர்தரமான அமல். அந்த உயிர் தியாகம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு திரும்புவது இருக்கிறது இல்லையா, அதை விட இந்த பத்து நாட்களில் செய்கின்ற செயல்கள் அல்லாஹ்விடம் ரொம்பவும் முக்கியமானவை, அல்லாஹ்விடம் ஆக பிரியத்திற்குரியவை. ஒரு சில அறிவிப்புகள்ல ரமலானை விடவா, ரமலானுடைய காலங்களை விடவா, ரமலான் நோன்பு இருக்கிறது, குர்ஆன் இறங்கிய மாதம், அந்த குர்ஆன் இறங்கிய மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி நாம் நோன்பு நோக்கிறோம். லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறது, அந்த இரவு இருக்கக்கூடிய மாதம் எல்லாம் சரி. ஆனால் இந்த பத்து நாட்களில் துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பத்து நாட்களில் பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயம், எல்லா அமல்களும், குறிப்பாக இந்த மார்க்கத்தில் இருக்கின்ற எல்லா கடமைகளும் அணிவகுத்து நிற்கக்கூடிய இந்த பத்து நாட்கள், எல்லா கடமைகளையும் இந்த பத்து நாட்கள்ல உள்ளடங்கிடுச்சு. எனவே இந்த பத்து நாட்கள் ஆக சிறந்தவை. தொழுகை எல்லா காலங்களிலும் தொழுகின்றோம். இந்த பத்து நாட்களில் தொழக்கூடிய தொழுகைகளுக்கு அல்லாஹ்விடம் கூடுதல் அந்தஸ்து. இந்த பத்து நாட்களில் தொழுகை வந்து விட்டது. குர்ஆன் திலாவத்து மற்ற எல்லா நாட்களிலும் செய்யலாம், இந்த காலங்களிலும் செய்கின்றோம். குர்ஆன் திலாவத்து இந்த பத்து நாட்களுக்குள் நுழைகின்றது. சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்கின்றோம். அந்த தஸ்பீஹாத்துகள் இந்த பத்து நாட்கள், இதுவெல்லாம் எல்லா காலங்களிலும் செய்கின்ற அமல். இதை தாண்டி இஸ்லாத்தினுடைய கடமைகளில் எல்லா கடமைகளும் இந்த பத்து நாட்களுக்குள் அணிவகுத்து நிற்கின்றது. குறிப்பாக ஹஜ்ஜினுடைய நாட்கள், ஹஜ் என்கின்ற உயர்தரமான கடமை, அந்த கடமை அந்த கடமையை நிறைவேற்றுகின்ற தினங்கள் இந்த பத்து நாட்களுக்குள் அடக்கம். குர்பானி, அல்லாஹ்விற்காக வேண்டி அறுத்து பலியிடுகின்ற உயிர் பிராணிகளை நாம் அறுத்து பலியிடுகின்றோம் அல்லவா? மற்ற நாட்கள் எல்லாம் அந்த கடமைகளை செய்ய முடியுமானா, மற்ற நாட்கள்ல நேர்ச்சை, நான் வந்து ஒரு ஆடு கொடுக்கிறேன்னு சொல்லி நேர்ச்சை பண்ணிக்கிட்டா அந்த நேர்ச்சையை நிறைவேற்றலாம், அகீகாக்களை நிறைவேற்றலாம், ஹதியாக்களை நிறைவேற்றலாம். ஆனால் குர்பானி என்கின்ற அந்த உன்னதமான அமல் இந்த நாட்களுக்குள் மட்டுமே நிறைவேற்ற முடியும்.
ஹதீஸ்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்து நாட்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்பதாகவும் வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பத்து நாட்களுக்குள் அரஃபாவுனுடைய தினம் ஒன்று இருக்கிறது. பிறை ஒன்பதாவது நாள் அரஃபாவுனுடைய தினம். அல்லாஹு தாலா மன்னிப்புகளை வாரி வழங்குகின்ற தினம். அல்லாஹ் அந்த நாளில், அரஃபாவுனுடைய நாளில் நரகத்திலிருந்து எவ்வளவு விடுதலை செய்கின்றானோ மற்ற எல்லா நாட்களையும் விட அந்த அரஃபாவுனுடைய தினத்தில் அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து ஆக அதிகமாக நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்ற நாள். நோன்பு ரமலானுடைய காலங்களில் வைக்கின்றோம், அதே நோன்பு இந்த அரஃபாவுனுடைய தினத்திலும் வந்து நிற்கின்றது. பெருநாள் தொழுகை நாம் ரமலானுடைய நோன்புகள் எல்லாம் நோற்று கடைசியாக பிறை தென்பட்டதற்கு பிறகு நாம் ஷவ்வால் பிறை ஒன்று அன்று நாம் பெருநாள் ஈது தொழுகை நிறைவேற்றுகின்றோம். இந்த பத்து நாட்களுள் பத்தாவது நாம் நாம் ஈதினுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நாள். இந்த ஈது தொழுகை நிறைவேற்றிவிட்டு குர்பானி என்கின்ற அமலை கொடுக்கின்ற நாள். இப்படி இந்த மார்க்கத்தில் எத்துணை நல்லறங்கள், எத்துணை நல்ல அமல்கள் என்று அடையாளம் விட்டு காட்டப்பட்டிருக்கின்றதோ அத்துணை நல்ல அமல்களும் அத்துணை நற்காரியங்களும் அணிவகுத்து நிற்பதனால் இந்த நாட்கள் அல்லாஹ்விடம் ஆக பிரியமானவை. அப்படிப்பட்ட நாட்களில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் அதிகமாக சொல்ல போனால் பிறை தென்பட்டதற்கு பிறகு தக்பீர்னுடைய வார்த்தைகளை நாம் கூறுவோம். ஈதினுடைய தொழுகையில் பாதைகளில் வருகின்ற பொழுது தக்பீர்னுடைய வார்த்தைகளை முழக்கமிட்டு வந்து கொண்டிருப்போம். அந்த தக்பீர் இந்த பத்து நாட்களுள் குறிப்பாக ஒன்பதாவது நாள் அரஃபாவினுடைய தினத்திலிருந்து தொடங்கி பிறை பதிமூணு அசர் தொழுகை வரை நாம் தக்பீர் முழக்கம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று வக்து தொழுகைகள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளை தொழுகை நிறைவேற்றியதற்கு பிறகும் நாம் தக்பீர் ஓத வேண்டும். இந்த அமலும் இந்த பத்து நாட்களுக்குள் வருகிறது. எனவே இந்த எல்லா நற்காரியங்களும் அணிவகுத்து நிற்கின்ற இந்த பத்து நாட்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுகின்ற இந்த மாதத்தில் குர்பானி என்கின்ற அந்த உன்னதமான அமலை நாம் நிறைவேற்றுகின்றோம் அல்லவா? ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்காக கனவு கண்டு அதனை நிறைவேற்றுவதற்காக செல்லுகின்ற பொழுது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்தெந்த செயல்களில் எல்லாம் நாம் நினைவு கூறுகின்றோம் என்பதை எல்லாம் யோசித்து பார்த்தால் எல்லா காரியங்களும் வந்து நிற்கும். விருந்தோம்பலில் இருந்து தொடங்கி ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி, நிறைவேற்றுவதற்காக வேண்டி மினாவுடைய பகுதியில், மலைப்பாகத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இப்லீஸ் வந்து நின்று ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சிந்தனைகளை திசை திருப்புவதற்காக பேசிய வார்த்தைகள். அப்பொழுது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தானை விரட்டிய இடங்களில் இன்றும் ஹாஜிமார்கள் அந்த ஜமராத்தில் கல்லெறிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை நினைவு கூர்ந்து இந்த மாதத்தில் நிறைவேற்றுகின்ற அமல்களில் இன்னும் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அமல் குர்பானி என்கின்ற அமல். யார் அல்லாஹ்விற்காக வேண்டி பிராணியை அறுத்து பலியிடுகின்றார்களோ அந்த ரத்தம் பூமியில் சொட்டுவதற்கு முன்பாக பிராணியினுடைய கழுத்திலே கத்தியை வைத்து அறுத்து அந்த ரத்தம் பூமியில் ஒரு சொட்டு விழுவதற்கு முன்பாக அல்லாஹு தாலா குர்பானி கொடுத்தவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கின்றான். எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உயர்தரமான அமல் குர்பானி என்கின்ற அமல். யார் வசதி இருந்தும் இன்றைக்கு நாள்ல சதக்கத்துல் ஃபித்ருனுடைய தொகை யாருக்கு இருக்குதோ அவங்க எல்லாம் குர்பானி கொடுப்பது கடமை. குர்பானியினுடைய ஜக்காத்தினுடைய நிசாப் யாரிடம் இருக்கின்றதோ குர்பானி கடமையாகிவிட்டது. அந்த குர்பானி கடமையானவர்கள் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால், பிராணியை அறுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் ஈது தொழும் இடத்திற்கு வர வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்டன வார்த்தை இருக்கின்றது என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட உயர்தரமான அமல். மல் அவாஹியு என்று கேட்கின்றார்கள் சஹாபாக்கள். உதுஹியானா என்ன? அறுத்து பலியிடணும், அறுத்து பலியிடணுங்கிறீங்களே, நாங்க போய் ஒரு பிராணியை அறுக்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எப்போதுமே விருந்து சாப்பிடுவதாக இருந்தாலும் அல்லது இறைச்சி சாப்பிடுவதாக இருந்தாலும் நாம் ஆட்டுக்கறியோ அல்லது மாட்டுக்கறியோ நாம் அறுத்து அதை அந்த இறைச்சியை தானே வாங்கி வந்து சாப்பிடுறோம். இதை இல்லாம உதஹியா என்று சொல்லி நாம் அறுத்து பலியிடுவதனால் என்ன பயன் நமக்கு? சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை. யார் இதனை இப்படி உதஹியா கொடுக்கின்றார்களோ, குர்பானி கொடுக்கின்றார்களோ, நாளை மறுமையில் அந்த பிராணி குழம்புகளோடு வரும். இவர்கள் அறுத்த பிராணிகள் எல்லாம் நாளை மறுமையில் அவை அவைகளுடைய குழம்புகளோடு வரும் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிராணி அறுத்து பூமியில் அந்த ரத்தம் விழுவதற்கு முன்பாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த குர்பானி பிராணியினுடைய அந்த தோல் ரோமங்களில் எவ்வளவு ரோமம் இருக்கிறதோ அவ்வளவும் அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான் பாவங்களை.
அவ்வளவையும் அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான். அப்படிப்பட்ட பாவங்களை மன்னிப்பதற்கு என்னென்ன நற்காரியங்கள் இருக்கின்றதோ அத்துணை நற்காரியங்களும் இந்த பத்து நாட்களுக்குள் வந்து நிற்பதினால் இந்த பத்து நாட்களில் செய்கின்ற செயல்களுக்கு அல்லாஹ்விடம் அதிகமான அங்கீகாரம் இருக்கிறது. அதையும் தாண்டி பிறை ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினம், யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்லவில்லையோ ஆஜிமார்கள் அங்கு அரஃபாவுடைய மைதானத்திற்கு செல்லுவார்கள். அரஃபாவுடைய மைதானம் மற்ற எல்லா நாட்களிலும் கிட்டத்தட்ட வருடத்தில் முன்னூத்தி அறுபது நாட்கள் என்று சொன்னால் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்களும் அது மைதானமாக காட்சியளிக்கும். அந்த அரஃபாவுடைய தினம் ஆஜிமார்கள் அங்கே சென்று நின்று அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த இடத்தில் எஹ்ராமுடைய நிலையிலேயே கையேந்தி நின்ற வண்ணமாக அழுது நின்று துவா செய்கின்ற அந்த காட்சிகள், சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் அத்துணை ஹாஜிமார்களுடைய துவாக்களையும் ஏற்றுக்கொள்ளுகின்றான். இன்னமும் சொல்ல போனால் ஒரு படி மேலாக அந்த நாளில் தான் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வைத்து இதோடு இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி முழு அங்கீகாரம் பெற்ற நாள். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் நான் மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன், கம்ப்ளீட்டட். இந்த மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. இந்த மார்க்கத்தில் வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களிடமிருந்து ஒரு நடைமுறை, ஒரு தீனை, ஒரு மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், அதனை பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹு தாலா முழு அங்கீகாரம் வழங்கிய நாள் இந்த பத்து நாட்களுள் அந்த அரஃபாவுடைய பெருவழி, அந்த அரஃபாவுடைய தினத்தில். அந்த நாளில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள், ஊரில் தங்கிவிட்டவர்கள் யாரெல்லாம் நோன்பு நோக்கிறார்களோ, நோன்பு நோற்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்கச் சொல்லி வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய தினம். அந்த அரஃபாவுடைய ஒரு நோன்பு ஒரு நோன்பு நோற்பது முந்தைய ஒரு வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வருட ரெண்டு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது பரிகாரமாக இருக்கும் அந்த ஒரு நோன்பு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய எல்லா விஷய எல்லா விதமான தவக்கலையும் அவன் மீது வைத்து, நம்பிக்கை முழுமையாக வைத்து இந்த பத்து நாட்களில் நாம் செய்கின்ற எல்லா நற்காரியங்களுக்கும் அல்லாஹ்விடம் அதிகமான அங்கீகாரம் இருக்கிறது. இந்த பத்து நாட்களில் நாம் செய்கின்ற செயல் மற்ற எல்லா நாட்களிலும் நாம் செய்கின்ற செயலை காட்டிலும் அல்லாஹ்விடம் ஆக பிரியத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய செயலாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட உயர்தரமான நாட்களிலே நாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹு தாலா அவன் நம் மீது எவ்வளவு பிரியத்தை வெளிப்படுத்த காத்திருக்கின்றான் என்பதை நாம் இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் வழியாக ரப்பை நாம் நெருங்க வேண்டும். அப்படிப்பட்ட உயர்தரமான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக ஒரே ஒரு விஷயம். சமீபத்தில் நாம் கடந்த இந்த ரெண்டு மூன்று நாட்களாக நாம் சோசியல் மீடியாக்களில் பார்த்த ஒரு விஷயம், அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ் ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டாண்டா இந்த உலகமே ஒன்று சேர்ந்து வந்து நினைத்தாலும் அதை யாராலையும் தடுக்க முடியாது. அவன் தடுத்ததை எவ்வளவு கொண்டு வந்து திணித்தாலும் யாராலையும் கொடுத்துட முடியாது. ஒரு தேடல், ஒரு ஆசை, அந்த ஆசையை நாம் ரப்பிடம் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், குறிப்பாக ஹஜ்ஜினுடைய ஆசை, ஹஜ்ஜுக்கு செல்லணும்னு சொன்னா பணம் இருக்கணும், வசதி இருக்கணும், அப்படியெல்லாம் தாண்டி ஆசை இருக்கணும். அல்லாட்ட அந்த ஆசையை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ், நான் ஹஜ்ஜுக்கு போகணும், நான் ஹஜ்ஜுக்கு போகணும். அல்லாஹ் எப்படியாவது கொண்டு போய் நிப்பாட்டுவான், எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவான். லிபியாவுல நடந்த விஷயம் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அமீர் என்கின்ற அந்த ஹாஜி ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு தயாராக வந்து விமான நிலையம் வந்துட்டாரு. அங்க நடக்கக்கூடிய அந்த என்கொயரி, அந்த இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு போறதுக்குள்ள விமானம் புறப்படுவதற்கு தயாராக ஆயிடுச்சு. விமானி கேட்ட சாத்திட்டார். அவர் ஏறல, ஆனா ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற நீயத்தோட வந்துட்டார். விமானி ஏத்துக்கல. நேரம் ஆயிடுச்சு, நம்ம புறப்படணும்னு சொல்லி விமானம் புறப்பட்டுருச்சு. புறப்பட்ட விமானம் இயந்திர கோளாறு காரணமாக, இன்ஜின் கோளாறு, வேகமா மீண்டும் தரையிறங்கு. அவர் சரி தரையிறங்கிடுச்சு, இப்பயாவது அந்த ஹாஜியை ஏத்திட்டு போகலாமே, இல்ல டோர் எல்லாம் ஓபன் பண்ண முடியாது, அந்த கோளாறுகளை சரி பார்த்துட்டு நாங்க திரும்பவும் டேக் ஆஃப் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டோம். திரும்பவும் டேக் ஆஃப் ஆகும். விமானம் பறக்க பறப்பதற்கு தயாராயிடுச்சுட்டு பறந்துருச்சு. மீண்டும் இயந்திர கோளாறு, திரும்பவும் இறக்கப்படுகிறது, தரையிறக்கப்படுகிறது. அதே விமான நிலையம், அதே விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டு மீண்டும் இயந்திரத்தை சரி செய்து கொண்டு மீண்டும் பறப்பதற்கு, இப்பயாவது அவரை ஏத்திக்கலாம்ல, இல்ல ஏத்துறதுக்கு நாங்க தயாரா இல்ல, நாங்க கிளம்புறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லி மூன்றாவது முறையாக தயாராகி பறந்த விமானம் மீண்டும் இயந்திர கோளாறு காரணமாக மீண்டும் தரையிறங்குகிறது. இப்போ அந்த பைலட்டினுடைய வார்த்தை, அவர் இல்லாம இந்த விமானம் மேல பறக்காது, அவர் இல்லாம யாரு ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு விமான நிலையம் வந்து எல்லா என்கொயரியும் முடிச்சிட்டு பிளைட் வாசல் வரைக்கும் வந்தவரை டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு, இனி அனுப்ப முடியாதுன்னு சொன்னது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டு பாத்தீங்களா? அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா இந்த உலகமே ஒன்று சேர்ந்தாலும் யாராலையும் அதை தடுத்துட முடியாது. அவர் ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாரு, அவர் அல்லாஹு தாலா ஜித்தாவுக்கும் மக்காவுக்கும் கொண்டு போகணும், அதுக்கு இந்த பிளைட் ரெடியா இல்லைன்னு சொல்லி பறந்தாலும் அல்லாஹு தாலா அதை பறக்க விட மாட்டான்.
மீண்டும் தரையிறங்கி, மீண்டும் தரையிறங்கி, மீண்டும் தரையிறங்கி, அதற்கு பிறகு அவரை அமர்த்தி கொண்டு போனது எந்த கோளாறும் இல்லாமல் ஜித்தாவுக்கு. சுபஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். நம் வரலாறுகளில் நாம் அல்லாஹ் நடத்தாட்டிய பல்வேறு விஷயங்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். சஹாபாக்களுடைய வரலாறு இப்படியெல்லாம் நடந்தது, அந்த காலங்களில் எப்படியெல்லாம் அவர்களுடைய ஈமான் உறுதியாக இருந்ததனுடைய விளைவு இதையெல்லாம் அவர்கள் கண்கூடாக பார்த்தார்கள் என்று சொல்லி நாம் பல்வேறு வரலாறுகள் வழியாக பார்த்த நிகழ்வுகளை எல்லாம் இன்றைக்கு ரப்புல் ஆலமீன் நவீன காலங்களில் நம் கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான் என்று சொன்னால், தவக்குல் அவன் மீது மாத்திரம் நாம் முழுமையாக வைத்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தார்களோ அவர்களுக்கு அவன் போதுமானவன். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அல்லாஹ்வை யார் பயந்து இறையச்சத்தோடு வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு வழிகளை திறந்து வைக்கின்றான். வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அவர்கள் அறியாத புறத்தில் இருந்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரிசுக்கும் அளித்துக் கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டியிருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த தவக்குலோடு வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இறையச்சத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. குறிப்பாக இந்த பத்து நாட்களில் அதிகம் அதிகமாக நற்காரியங்களை செய்து, குறி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நோன்பு நோற்று பாவங்கள் எல்லாம் மன்னிக்க பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.